Hello viewers, Mahanadhi today episode. Kaveri வந்து வீட்டெல்லாம் காலி பண்ணும்போது நான் போய் அங்கே பார்த்துட்டு வரேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா குமரமாமா, சாவி நான் கொடுத்துட்டு வரேன். ஏன்னா ஒரு வருஷம் நான் அங்கே இருந்திருக்கேன், அப்போ அவங்க என்னை எதிர்பார்ப்பாங்க இல்லையா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருடி, என்ன உனக்கு பிரச்சனை, நீ போகணும்னு நினச்சினா இங்கேயே இருக்கணும்னு நினைப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ப்ளீஸ்மா அப்படின்றாங்க. அத்தை போய் பார்த்துட்டு வரட்டும், காவேரி நீ பார்த்துட்டு வான்றாங்க. தம்பி என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தை ப்ளீஸ் அத்தை, ஒரு வருஷம் கூட வாழ்ந்துருக்கா, அப்போ காவேரிக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் அத்தை நீங்கள் காவேரியுடைய மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அவ போயிட்டு வரட்டும், நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு போயிட்டு சீக்கிரமாக வர்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறமா வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பாட்டி காவேரியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி நீ வருவேன்னு நினச்சோம், அதே மாதிரி வந்துட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் வந்து உன்னை எவ்வளோ எதிர்பார்த்தா, இப்போ நீ வந்திருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சா அவன் தைய தக்கான்னு குதிக்க போறான் அப்படின்ட்டு சந்தோஷப்படுறாங்க. எப்படியோம்மா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, ஏன்னா இவ்வளோ நாளாக இங்கே வாழ்ந்திருக்க நீ, அப்போ உனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. ராகினிக்கு என்னடா நடக்குதுங்க, மறுபடியும் இவ வந்துட்டாளா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. இவ வரமாட்டான்லாம் நினைச்சேன், ஆனால் இப்போ என்னடான்னா இந்த வீட்டில் வந்து இவ நிற்கிறாளே, நடக்கிறதே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியலன்னு சொல்லி டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. காவேரி வந்துட்டியா, அப்போ இங்கே தான் இருக்க போறியான்னு வாங்க. ஏய் என்ன அபசகுணம் மாதிரி பேசிட்டு இருக்கான்ட்டு பாட்டி சொல்றாங்க. அவ வந்திருக்கான்னு சந்தோஷத்துல பேசிட்டு இருந்தா, வந்துட்டியா எப்போ வந்த அப்படின்ட்டு ஒரு மாதிரி திமிரு கேட்டுட்டு இருக்க, என்னத்துக்கு வந்தன்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க. பாட்டி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, போது நிப்பாட்டு, நீ எந்த இடத்துல பேசுன எங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு திட்டுறாங்க. விஜயை கூட்டிகிட்டு வர பார்த்தா சந்தோஷப்படுவான்ட்டு பாட்டி போகிறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்ல வருவாங்க. என்னம்மா காவேரி இது கூட்டிகிட்டு வரட்டுண்டாங்க. விஜய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா குளிச்சுட்டு வா, இல்லை நீ ஃபர்ஸ்ட் ஆளுக்கு வா, என்னாச்சு, காவேரி இல்லாத என்னால் இருக்க முடியல பாட்டி, நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன், கீழே வேற என்னத்துக்கு டேய் காவேரி வந்திருக்காடான்னுவாங்க. பாட்டி பொய்யது சொல்லலை உண்மையாவே, டேய் அவ வந்துட்டாடா வந்து பாருடா கீழே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. கேட்ட விஜய்க்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. காவேரி வந்துட்டாங்கன்னு விஜய் ஓடி வராங்க. காவேரி பார்த்ததுமே ஃபீல் ஆகி அழுக ஆரம்பிச்சுறாங்க. காவேரியுடைய ஃபேமிலி இன்னுமே காவேரி வரலையே அப்படின்வாங்க. பாட்டி இருந்துட்டு நர்மதா போய் கூட்டிட்டு வாங்குவாங்க. பாட்டி ஒரு வருஷம் அவங்க கூட வாழ்ந்திருக்கா இல்லையா அவ, அப்படின்னா வந்து அவ கொஞ்சம் பிரியறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், நீங்க எதுக்காக இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா உங்களுக்கு கால் வலினா கார்ல உட்காருங்கன்னு கங்கா திட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் குமரசாமி நீ போய் கூட்டிட்டு வாங்க அம்மா, பேசாது இருமா, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு வந்துருவா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா தயவு செஞ்சு இங்கே இருந்துருடி, என்னை விட்டு போகாதுன்ட்டு விஜய் மனசுல நினைக்கிறாங்க. காவேரி ஒரு வார்த்தை நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு என்ன போக மாட்டாங்க, உங்க கூடவே இருப்பேன்னு காவேரி மனசுல நினைக்கிறாங்க. தாத்தா நான் எதுக்காக வந்தேன்றதை சொல்றேன், சாவி கொடுத்துட்டு போலான்னு வந்த குமரமாமா தான் வரேன்னாரு, சரி நான் கொடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்றாங்க. அப்படி இங்க இருக்கிறதுக்காக வரலையே இல்லை தாத்தான்றாங்க.
ஏமா நீ இப்படி ஒரு முடிவெடுத்த? காவேரி, நீ இப்படி ஒரு முடிவெடுத்தது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க எல்லாருமே விட்டுட்டு போகலாம் நீ முடிவெடுத்துட்டியா? அப்படியெல்லாம் போகாதம்மா காவேரின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை தாத்தா, நான் இங்கே இருக்கிறதும் சரிப்பட்டு வராது, சாவியை வாங்கிக்கோங்கன்றாங்க. விஜய் பயங்கர ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.